அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கர்மா அப்படின்னா என்ன அப்படின்றத சொல்கிறேன் நான். இப்போ கர்மா அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்ம ஏதோ பாவம் பண்ணிட்டோம், ஸோ பாவம் பண்ண ஒன்று தான் நம்மளுடைய கர்மா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏதாவது ஒரு தவறுகளை சுட்டி காட்டும் போது உன் கர்மா கர்மா அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாங்க. ஆக்சுவலாக கர்ம வினை அப்படின்றது இரு வினைகளை உள்ளடக்கியது. அதாவது பாவம் புண்ணியம், நல்வினை தீவினை இரண்டையும் உள்ளடக்கியது. அப்போ நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் பாவமாக மட்டுமல்லாது புண்ணியமாகவும் பல விஷயங்கள் அமைந்து கொண்டிருக்கிறது. நாம் பாவத்தை அனுபவிப்பது போன்று புண்ணியத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அது பேர் புண்ணிய கர்மான்னு சொல்லலாம். நித்திய கர்மா, சாணித்திய கர்மா, அனித்திய கர்மா இப்படி நிறைய கர்ம வினைகளுக்கு பேர் வைத்தாலும் அது இரண்டும் இந்த நல்வினை தீவினையை மட்டுமே உள்ளடக்கியதாக இருக்கிறது. அப்போ நமக்கு நல்ல நேரங்கள் நடக்கும் பொழுதோ நாம் இறைவனால் இந்த புண்ணிய கர்மாவால் நாம் வந்து காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கோம் என்பதை நாம் முழுசாக உணர வேண்டும். சார், நம்ம ஒரு விஷயத்தை நெகட்டிவாக நினச்சிட்டோமே, நினச்ச உடனே நமக்கு வந்துட்டு அது ஐயோ குரங்கு சேட்டையை செய்ய ஆரம்பிச்சிருமே அப்படின்னா அது உடனடியாக அது செய்ய ஆரம்பிக்காது. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு புண்ணிய கர்மா நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலே இந்த பாவ கர்மா உடனடியாக செயல்படுமா என்றால் அதற்கு காலம் ஒரு பொறுப்பேற்கிறது. காலம்தான் அதை நிர்ணயம் செய்கிறது. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு இலக்கு. அப்போ ஒரு எண்ணம் ஆகிய ஒரு இலக்காய் நீங்கள் நோக்கி பயணிக்கும் பொழுது அதை பயணிக்க வேண்டிய தூரமும் அது உங்கள் கையில் கிடைக்க வேண்டிய நேரமும் முடிவு செய்வது யாரென்றால் அது காலம்தான் முடிவு செய்யும். அந்த காலத்தை முடிவு செய்வது யாரென்றால் கால பைரவர் ஒருவரே. இதை அறிந்துதான் காலத்தை முற்றிலுமாக மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி நகற்றுவதற்காக சித்தர் பெருமக்கள் காலபைரவரை வழிபடுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள் பின்னாடி பார்க்கலாம். காலபைரவரின் மிகப்பெரிய அற்புதங்கள், அவருடைய சக்திகள், அவருடைய அருட்பெரும் கருணை, இது எல்லாத்தையும் பற்றி நாம் விரிவாக பின்னால் காணலாம்.